வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஈரோட்டில் செயல்பட்டு வரும் விசைத்தறி கூடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார். மதுரை விமான நிலையத்தில் இருபத்தி நான்கு மணி நேர விமான சேவை நாளை முதல் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை கோவையர் ஆட்சி அலுவலகத்தில் மாவட்ட வேலைவாய்ப்பு மையம் சார்பில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி முதல் வாரம் புதிய பாம்பன் பாலம் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சத்துணவு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப சமூக நலத்துறை உத்தரவிட்டுள்ளது. மணிமுத்தாறு அணையில் சுற்றுலா படகு போக்குவரத்து தொடங்க திட்டம் என்று அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். இரண்டு நாள் பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஈரோடு சென்றுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் நூற்றி எழுபத்தி ஏழு கோடியில் முப்பத்தி நான்கு உயர்மட்ட பாலங்கள் கட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் இரண்டு கோடியாவது பயணிகளுக்கு மருத்துவ பெட்டகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஈரோட்டில் வழங்கினார். அதிகமான உடல் உறுப்புகள் தானம் செய்த மாநில தரவரிசை பட்டியலில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்துள்ளது. நாளை தொடங்கி வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வரை சென்னை மெரினா கடற்கரையில் உணவு திருவிழா நடைபெற உள்ளது. மேலும் இ உணவு திருவிழாவை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். திருச்சியில் கலைஞர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் அமைப்பதற்கான கட்டுமான பணி மேற்கொள்ள தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. மறைந்த திமுக முன்னாள் பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகன் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாளை ஒட்டி அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அண்ணா அறிவாலயத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அமெரிக்க மத்திய வங்கியான பெடரல் ரிசர்வ் தனது நாணய கொள்கையை மீண்டும் தளர்த்தியுள்ளது. இன்று வெளியான முடிவுகளின்படி பெஞ்ச்மார்க் வட்டி விகிதம் இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் குறைத்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவிலில் ரோப்கார் பராமரிப்பு பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் நாளை முதல் வழக்கம் போல் இயங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நாற்பது கோடியில் நவீன தொழில்நுட்ப மையங்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். அருள்மிகு தீர்த்தபாலீஸ்வரர் திருக்கோவிலுக்கு சொந்தமான மூன்று கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்ட வெங்கடாசலபதி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பெண்கள் பிரிவில் உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற காசிமா அவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசுத் தொகையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். பத்திரிகையாளர்கள் பணியின் போது மரணமடைந்தால் வழங்கப்படும் நிவாரண நிதியை பத்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரஷ்யாவில் புற்றுநோய்க்கு தடுப்பூசி கண்டுபிடித்திருப்பதாகவும் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இலவசமாக சந்தைகளில் கிடைக்கும் என்றும் ரஷ்யா தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று வட கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும், இதர தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பொதுப்பணித்துறையில் உள்ள மின் அலகினை திறம்பட செயல்படுத்துவதற்கு புதிய பணியிடங்கள் மற்றும் புதிய மின் அலுவலகங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் எ வ வேலு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். உலக செஸ் சாம்பியன் குகேஷ் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பரிசு தொகைக்கு வரி விலக்கு வழங்க வேண்டும் என்று சுதா எம்பி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோவிலுக்கு காணிக்கையாக வரப்பெற்ற பொன் இனங்களை உருக்கி தங்க முதலீட்டு பத்திரத்தில் முதலீடு செய்திட பாரத ஸ்டேட் வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பத்து புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கணேசன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கூட்டுறவுத்துறை சார்பில் பொங்கல் சிறப்பு தொகுப்புகள் இன்று முதல் கூட்டுறவு அங்காடிகளில் விற்பனை செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலிருந்து இந்திய வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் தனது ஓய்வை அறிவித்துள்ளார். திருச்சியில் கலைஞர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் அமைப்பதற்கு இருநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு ஆணையிட்டுள்ளது. புத்தாண்டில் அதிரடி விலை குறைப்புடன் நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகம் வரை செல்லும் கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. E V K S Elangovan அவர்கள் காலமானதை அடுத்து ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜனவரி அல்லது பிப்ரவரியில் தேர்தல் நடத்தப்பட வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.